ஹalleluya, praise the Lord. கர்த்தருக்கே மகிமை. இந்த ஜூலை மாதம் 2024வது ஆண்டிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற உடன்படிக்கை, கர்த்தர் நம்மோடு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், சங்கீதம் 85வது அதிகாரம் 12ஆம் வசனம், கர்த்தர் நன்மையானதை தருவார். தேவனிடத்திலிருந்து நன்மையானது உங்களுக்கு வரும். ஆனால் அதற்கென்று சில நிபந்தனைகளையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஏதோ இந்த வாக்குத்தத்தம் தேவனிடத்திலிருந்து வந்துவிட்டது, தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை நம்மோடு பேசிவிட்டார் என்று சொல்லி இதை மட்டும் நீங்கள் பற்றி கொண்டிருந்தால் கட்டாயம் உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்து சேருவதும் இல்லை, இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதும் இல்லை. அதற்கென்று வேதத்தின்படி நீங்கள் உங்களை விட்டு கொடுத்து வேத வார்த்தைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து தேவனோடு இசைந்து வாழ்ந்தால் மட்டுமே கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். சமீபத்தில் சில ஆட்கள் சில காரியங்களை செய்தார்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவர்களை பிரெயின் வாஷ் செய்வது. அந்த பிரெயின் வாஷ் செய்து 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 அவர்கள் புறம் பேசிக்கொண்டு, மற்றவர்களை குறித்து குறை பேசிக்கொண்டு, இல்லாத அவதூறு காரியங்களை பேசிக்கொண்டு அவர்கள் இருந்தார்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், தேவனுடைய வாக்குத்தத்தம் என்பது ஏதோ இவர்கள் சொல்லிவிட்டார்கள், அவர்கள் சொல்லிவிட்டார்கள், யாரோ ஒரு தப்பான ஒரு உபதேசத்தை இதோ பாருங்க வேதத்துல இவ்வளவு வாக்குத்தத்தம் இருக்குது என்று சொல்லிவிட்டு பிரெயின் வாஷ் செய்வதனாலே நிறைவேறுவது இல்லை. அதன்படி நீங்கள் வாழ வேண்டும், பரிசுத்தமாக வாழ வேண்டும், நீதியாக வாழ வேண்டும். பிறருக்கு எந்த ஒரு பிறருடைய பொருளோ அவர்களுடைய பணமோ உங்களிடத்துல காணப்படவே கூடாது. நீங்கள் உங்களுடைய கையின் பிரயாசத்தை சாப்பிட வேண்டுமென்றால் உங்கள் தானியமும் திராட்சரசமும் உங்களுக்குரியதாய் உங்கள் எல்லைகளிலே தங்க வேண்டும் என்றால் கர்த்தருக்கு முன்பாக நீதியும் பரிசுத்தமாய் நீங்கள் இருக்க வேண்டும். அப்போது கட்டாயம் தேவன் இதோடு கூட மற்ற வாக்குத்தத்தங்களையும் அந்தந்த மாதத்திற்கு காலங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தையும் கட்டாயம் கர்த்தர் நிறைவேற்றுவார். நன்மையானதை தருவேன் என்று சொன்ன தேவன் அதோடு கூட எல்லாவற்றையும் நீங்கள் எதிர்பாராத நன்மைகளையும் கூட கட்டாயம் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சிறு ஜெபம் செய்து நான் முடிக்க விரும்புகிறேன். எங்களை நேசிக்கின்ற நல்ல பிதாவே, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, இதை காண்கிற இதை கேட்கிற யாவருடைய இருதயத்திலும் ஆண்டவரே அவர்களை நீதிக்கு உட்படுத்தி பரிசுத்தத்திற்கு உட்படுத்தி உமது வேதத்தின்படி அவர்களை நடத்தும் அப்பா. கிருபை கொடுங்க ஆண்டவரை. பின்மாற்றத்திலே போய்விடுகிறேனே, பலனில்லையே, பரிசுத்தமாய் ஜீவிக்க பலனில்லையே, சிந்தையிலே பாவ சோதனையிலே விழுந்து விடுகிறேன் என்று சொல்லுகிற ஆண்டவரே, உம்முடைய ஜனத்தை கர்த்தர் இந்த நேரத்திலே நோக்கி பார்த்து அவர்களை ரட்சிக்கவே ரட்சிக்கும்படிக்கு கர்த்தர் அவர்களை கை நீட்டி கரம் தூக்கி எடுப்பீராக.
எடுப்பீராக, எடுப்பீராக. ஆண்டவரே, வேதத்தில் உள்ள வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் சொல்லியிருக்கிறபடி கட்டாயம் ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தம் இவர்களுக்கு பலிக்கும்படிக்கு அதற்குரிய கிருபைகளை ஜீவனோ உள்ள நாளெல்லாம் ஆண்டவரே நன்மையும் கிருபையும் இவர்களை தொடரும்படிக்கு கர்த்தாவே இவர்களுக்கு கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. ஆண்டவரே, இவர்கள் சரீரத்தில் இருக்கிற பிணிகளுக்காய், இவர்களை வேதனை ஊட்டுகிற வியாதிகளுக்காய் ஒரு விசை உம்மிடத்திலே வேண்டிக் கொள்கிறேன் அப்பா. ஆண்டவரே, கிறிஸ்து இயேசு எங்கள் பரிகாரி, உம்முடைய தழும்புகளால் நாங்கள் இன்றும் சுகமாகிறோம் என்று சொல்லுகிறபடி கட்டாயம் இவர்களுக்கு சுகத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, நல்ல இன்பமான நித்திரையை கொடுங்கப்பா. ஆண்டவரே, காலையில எழுந்து அவர்களுடைய வேலைகளை எல்லாம் ஆண்டவரே சீருடனும் சிறப்புடனும் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பரிசுத்த இருதயத்துடனும் செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உமக்கென்று சாட்சிகளாய் ஜீவிக்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார், கட்டாயம் உங்களுக்கு நன்மையை செய்வார். God bless you all in Jesus' name. Amen.